Sivagami வாம்மா.
ஏம்மா?
Paal kozhukattai செய்யுமா, சாப்பிடல.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அம்மா paal kozhukattai கேட்டுக்கிறாங்க. நம்ம அதை செய்யலாம். அதுக்கு என்னென்னு தேவை, எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வெல்லம், பால், அரிசி மாவு, இந்த 3 பொருள் இருந்தால் போதுங்க. நம்ம சீக்கிரமாக paal kozhukattai செஞ்சிடலாம். வாங்க நம்ம ரெடி பண்ணலாம். மாவை சலிச்சுக்கலாங்க. பாருங்க, சலிச்சு புகையாக வருது, முளை வந்துருச்சு. பாருங்க எவ்வளோ கசடு இருக்குது. இதை நம்ம கீழே கொட்டிடலாம். அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. ஒரு கடாயை வச்சுக்கலாங்க. அதில் ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக நம்ம உப்பு போட்டுக்கலாங்க. உப்பு நம்ம எதுக்காக போடுறோன்னா, இந்த paal kozhukattai நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க, கெடாது. அதுக்காக தான் நம்ம உப்பு கொஞ்சமாக சேர்த்திக்கலாங்க. பாருங்கள், தண்ணி கொதிக்குது. அந்த தண்ணி கொஞ்சமாக ஊற்றி அப்படியே நல்லா கெட்டியாக வரந்தேன்னு கிளறி எடுத்துக்கலாங்க. நம்ம இது மாதிரி செய்கிறப்ப மாவு வறுக்க வேண்டியது இல்லைங்க. ஏன்னா தண்ணி சூடான தண்ணி ஊற்றுறதுனால இந்த மாவு வந்து நல்லா அதுலேயே வெந்த மாதிரி ஆயிருங்க. அதுக்காக நம்ம இந்த மாவு வறுக்க வேண்டியதில்லை. பாருங்கள், கரண்டி வச்சுட்டு நல்லா கையிலேயே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சூடாக இருக்குது. சூடாக இருக்குது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக உருண்டை பண்ணிக்கலாங்க. உருண்டை நல்லா பெருசாக உருண்டை பண்ணியாச்சுங்க. நீ குட்டி குட்டி உருண்டையாக பண்ணிக்கலாம். இந்தாம்மா கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து இந்த நெய் இருக்குது, நெய் வச்சு குட்டி குட்டியாக உருண்டை பண்ணு. சின்ன சின்னதாக பால் மாதிரி குட்டியாக அழகாக இருக்கணும். அப்போ தான் அந்த மாவுக்குள்ளே நான் போடுறப்போ வெடிப்பு வராது. வெடிக்காத அளவுக்கு நல்லா உருண்டையாக இருக்கணும். இது மாதிரி வரணும். அப்போ டேஸ்ட்டாக சாப்பிட முடியும். பெருசாக இருந்தால் அது என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது, அது எப்படி சாப்பிட்றதுன்னு வேஸ்ட் பண்ணிடுவாங்க.
இதெல்லாம் முதல்ல செஞ்சுக்கிறீங்களாம்மா paal kozhukattai?
செஞ்சுருக்குன்னு சொல்கிறேன்.
இதெல்லாம் முதல்ல செஞ்சுக்கிறீங்களாம்மா paal kozhukattai?
மிட்டாய் செய்யணும், தேங்காய் வறுக்க சொல்லி செய்யணும், அதெல்லாம் செய்யணும். சப்பாத்தி செய்யணும், பூரி செய்யணும். திருவியாட்ட போடுறது திருச்சி திருச்சி போடுறாப்புல. கம்பு kozhukattai, ராகி kozhukattai அதெல்லாம் செய்வாங்க.
ம், அதெல்லாம் நல்லா tasty ஆக இருக்குமா?
அப்போல்லாம் செஞ்சு செஞ்சு வந்து இந்த பிடிச்சுமா பொங்கலும் பொசுக்கிட்டு வறுத்து வறுத்து அந்த கம்பு கொழுக்கட்டைக்குள்ள போடணும்.
ஆ ஆ ஆ,
போட்டு அதையே சாப்பிடுவாங்க.
அது நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும் மாமா.
அது யாருங்கம்மா? ஆ,
பொண்ணு வாழ பொண்ணு எடுத்து வந்தாங்கல்ல, சம்மந்தி கொண்டு வந்தாங்கல்ல, சம்மந்தி கொடுத்து அப்படி செஞ்சு கொடுப்பாங்க.
இப்போ ஈசல்னா அப்படிங்கிற. ஆ,
நெரிச்சு
ம்,
வாய்க்கல்ல போட்டு நெரிச்சு அப்படி செய்வாங்க.
ஆ,
நான் வந்து சாமசோறு தினசோறு எல்லாம் ஆக்குவேன்.
ம்,
அதெல்லாம் ஆக்கி வாங்கிட்டு போய் எல்லாம் ஆக்கி எல்லாம் கம்மஞ்சோறாட்டம் போட்டு வச்சுட்டு எல்லாம் கொடுப்பேன். அதை திரும்பி சாப்பிடுவேன்.
ஆ. பாருங்கள், குட்டி குட்டி உருண்டையாக ரெடி பண்ணியாச்சு. நம்ம அதுக்காக கொஞ்சம் மாவு வச்சுக்கலாம். சரி வாங்க, நீ நம்ம செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். நம்ம நீ தண்ணி காய வச்சுக்கலாங்க. கடாய் வச்சுக்கலாம். 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்குதுங்க. நம்ம உருண்டை பண்ண வச்ச பச்சரிசி மாவை போட்டுக்கலாங்க. அப்படியே ஒட்டாத ஒட்டாத போட்டுக்கலாங்க.
நம்ம கொஞ்சமாக மாவு உருண்டை போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாங்க. பாருங்க, நல்லா கரைச்சாச்சு. இது நல்லா கொதிக்குது பாருங்க. இதை கொதிக்கிட்டு நம்ம வெல்லத்தை உடச்சி எடுத்துக்கலாங்க. இது ஒரு உருண்டை வெல்லம் ஒரு 250 கிராம் வருதுங்க. நம்ம இதில் பாதி போட்டுக்கலாம். இது நல்லா உடச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நம்ம இறக்கி வச்சுக்கலாம். ஒரு பாத்திரம் வச்சுக்கலாங்க. வெல்லம் போட்டுக்கலாங்க. தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. வெல்லத்தை நல்லா கரைய விட்டுக்கலாங்க. பாருங்க, வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நம்ம எடுத்து வடிகட்டிக்கலாங்க. நம்ம பச்சரிசி மாவுக்குள்ளேயே நம்ம சர்க்கரை பாவு ஊற்றுனோம்ல, அதையே வடிச்சுக்கலாங்க.
இது நல்லா கொதிக்கட்டுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நம்ம மணத்துக்காக ஒரு 7 ஏலக்காய் போட்டுக்கலாம். நம்ம வேக வச்ச கொழுக்கட்டையை போட்டுக்கலாங்க. நம்ம ஒரு பால் அரை டம்ளர் அளவு சேர்த்துக்கலாங்க. காய வைக்காத பால். அப்படியே ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடலாங்க. பாருங்க, டக்குன்னு பால் கொழுக்கட்டை செஞ்சு முடிச்சாச்சு. நல்லா வெந்துருச்சு. நம்ம இறக்கலாம். அம்மா கேட்ட பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. அம்மா கிட்ட கொடுக்கலாங்க. சாப்பாடு சொல்லி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. அந்தம்மா, நீ கேட்ட கொழுக்கட்டை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பாருமா.
அது சூப்பராக இருக்குது சாமி. சூப்பராக இருக்குது அம்மா செஞ்சது kozhukattai.